முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் அறிக்கை குறித்து அவதூறு பரப்பி வரும் தி.மு.க பொருளாளர் மு.க.ஸ்டாலினுக்கு அ.இ.அ.தி.மு.க செய்தி தொடர்பாளர் திரு வைகை செல்வன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கரூரில் பேட்டியளித்த அவர், முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தாம் பரிபூரண உடல்நலம் பெற்றது தொடர்பாக வெளியிட்ட அறிக்கை அஇஅதிமுகவினர் மத்தியில் புத்துணர்ச்சியையும் உற்சாகத்தையும் அளித்திருப்பதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் மு க ஸ்டாலின் அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் அவதூறு பரப்பியிருப்பதாக கூறினார். ஸ்டாலினின் இந்த பேச்சு கடும் கண்டனத்திற்குரியது என்றும் அவர் தெரிவித்தார்.
அவருடைய அறிக்கையின் வேகம் புயல் வேகமாக மாறி தமிழக வாக்காளர் பெருமக்களுக்கு, தமிழக மக்களுக்கு, நடைபெற இருக்கின்ற இடைத்தேர்தல் களத்திலே இருக்கக்கூடிய வாக்காளர் பெருமக்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை தந்துவிட்டதே என்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சியில் அரசியல் அரைவேக்காடு திமுக கட்சியிலே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் என்று போர்வையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலினுடைய அறவேக்காட்டு தனத்தை தான் அவருடைய பேச்சு காட்டுகிறது. கடுமையான கண்டனத்துக்குரிய பேச்சாக அது அமைந்திருக்கிறது.